ஆ ஆ ஆ என்னண்ணே பண்ணுறீங்க?
சிக்கன் கிரேவி வைக்கிறோம்ண்ணே.
சிக்கன் சுக்கானீங்க ஏன் திடீர் திடீர்னு பிளான் மாற்றிக்கிட்டே இருக்கீங்க?
கிரேவிண்ணே. அண்ணே இது நிறைய பேர் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து பூரா லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க சுக்காவை.
புடுங்கட்டு முன்னே என்கிட்ட புடுங்கட்டு, நம்ம வேலையை நம்ம பார்த்து விடுவோம். என்னண்ணே அப்படி வைக்க
வைக்க மாட்டாங்க.
நம்மளை நம்பி
மாட்டீங்களா?
முடிக்காத அளவுக்கு தான் நம்ம வைக்கிறது.
வர்றவங்களுக்கு நல்லா பண்ணி தரணும்ண்ணே.
அந்த மாதிரி வேலை பண்ணவே கூடாது.
அண்ணே பாறைப்பட்டி போஸ் அண்ணே வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே.
இல்லை ஒன்றும்.
பாறைப்பட்டி போஸ்னாலே சமையலை கிள்ளிடா, பாறைப்பட்டி பயலுகடா. அண்ணே நீ சொன்னதெல்லாம் சொல்லிட்டேனே,
ஆ சரி, நம்ம தலைவர் அங்கிட்டு வா, கிட்டத்தில் வா.
காசு எப்போ தருவீங்க?
சும்மா கிட்டே
அண்ணே வாங்கண்ணே.
காசு எப்ப தருவீங்க?
ம் சொல்ல விளம்பரம் போடுறோம்ண்ணே.
அப்புறம்
ஏய் சொல்ல வாடா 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 பையில வாடா. இவனுக்கு நேற்று நாங்கள் தான் போய் முடி வெட்டு வந்தோம். வாடா வாடா.
மண்டை இப்படி குறைச்சிட்டு நீங்க
மண்டையை மல்கோவா மண்டையை பாருங்க, மண்டையை பாருங்க மண்டையை. வாடா இங்கிட்டு வாடா, வீடியோ எடுத்துக்கிட்டு வாடா.
புதிய
வீடு போடு போடு.
எத்தனை வாரம் படிக்கிற?
நான் டுவெல்த்து முடிச்சிட்டேன்.
டுவெல்த்து முடிச்சியா? ஏடா எல்கேஜி பையன் மாதிரி இருக்க, டுவெல்த்துன்ற போடா டேய், பொய் சொல்லாத போடான்ட்டு.
உண்மைதான்.
என்ன பயாலஜி எடுத்தா?
அதெல்லாம் அங்கிட்டு ஊற்றி இருக்குடா.
ஃபஸ்ட்டு இருக்கு.
பயாலஜியா என்னது?
ஃபஸ்ட்டு மேத்மேக்ஸு.
மேய்ச்சா பயாலஜியா? நான் சும்மா அடிச்சிடும்டா, என்னன்னு தெரியலடா எனக்கு, அதான் கேட்குறேன்.
அது அதான் மேத்மேக்ஸு.
ஆள் முரட்டாளாக இருக்காங்க. சிக்கன் சாப்பிட்றியா? வா சாப்பிடு சாப்பிடு. அண்ணன் பேர் அண்ணன், உங்கள் பேர் என்ன?
முருகன்.
முருகன். விசேஷ வீட்டுக்கார அண்ணன்.
ஆமா,
அவர் கூடயே சேர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சம்பளம் தருவீங்களா தர மாட்டீங்களா?
ஆ சொல்லு சொல்லு, கேளு.
சம்பளம்ல பாப்போம்
பாப்பம்மா என்னன்னு சொல்றீங்க?
பாப்போம், சம்பளம் எவ்வளவு கேட்காதீங்க.
என்னண்ணே தீர்த்த தண்ணி மாதிரி தெளிக்கிறீங்க?
பரவாயில்ல, காம பேசாம இருக்கிறது அதெல்லாம் உட்காந்து ஆ சொல்லு, விவரம் சொல்லு.
அண்ணே பேசுனேன், என்னென்ன போட்டீங்கன்னு சொன்னேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன போட்டீங்க?
என்ன என்ன ஊத்துன?
எண்ணெய், பட்டை கிராம்பு,
என்ன எல்லாத்துலேயும் போடுவாங்கண்ணே, பட்டை கிராம் போடதே செய்வாங்கண்ணே.
வேற என்ன போச்சு?
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா,
அண்ணே அதெல்லாம் ஏ அதெல்லாம் போடுறதானே,
இருக்க
வேற
வேற என்ன
வேற என்ன?
என்னண்ணே விஷம் விஷம் போடவானே.
ஐயோ அது வேணாண்ணே, உள்ள பேர் பாதிக்கப்பட்டுருவாங்கண்ணே,
சொல்லக்கூடாது.
சரிங்கண்ணே.
அப்படி சொல்லாதீங்கண்ணே, வரவே கூடாதுண்ணே.
வாயில வரவே கூடாது. நாலு பேர் வகுறு மட்டும் வைக்கணும்.
ஆமாம் ஆ அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதாவது ஃப்ளோவில் வரதையும் செய்யும் ப பழம். ஆமாம் என்னடா
வெட்பகர் விழுந்தானா
ஆ.
என்ன?
மைக்கில் விழுந்தானா? மைக்கு
ஆ அதில் விழுகாது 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 விழுகாது. அது ஏன் மைக்கு மீச மணி மைக்கு தொடவே தொடக்கூடாது, விழுகாது. ஆ தண்ணியை ஊற்றி விட்னே, வச்சு உடனே கொண்டாங்க மாட்டாங்க, வச்சு விட்னே.
அப்படிலாம் வைக்கக்கூடாதுல்ல.
ஆ டீசெண்டாக வைக்கணே. அதுக்கு தான் பாறைப்பட்டி அண்ணன் ஏழி நம்ம போஸ் அண்ணே, போஸ் தானே
டீசெண்டாக வச்சா தான் பிடிக்கும். ஆ போசுனேன்
அண்ணே. எங்களை ரெகுலராக எங்கள் டீ எங்கள் டீம் இருக்கான், எங்களை ரெகுலராக சப்ளையர் கூப்பிடுங்க. தொடர்ந்து அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டு உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவோம், எங்கேயே எங்கேயோ கொண்டு போயிடுவோம்.
போட்டு போயிடுவோம்.
விளையாட்டுலண்ணே எல்லாம் சேர்ந்துவாம்மா.
எல்லாம் சேர்ந்து போவோம். எல்லாம் சேர்த்தே வேலைக்கு வேலைக்கு
பத்தியாயா வேலைக்கு அப்படி சொல்லுங்க நம்மளே. இப்போ வந்து இந்த சிக்கன் சுக்கா வைக்க போகிறார் அண்ணன். அண்ணே பேசுனேன் என்னண்ணே
அண்ணே வெயிலில் வேற
வெயில
அண்ணன் உண்மையிலேயே ரொம்ப
ஹீட்டு வேற தாங்க முடியலை,
மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு.
main
என்னால் பேச முடியலை.
ஆ second master
master main master second master main master அண்ணன் போஸ் அண்ணன். அண்ணன் பேர் தான் வாய்க்கல முருகேஷ் அண்ணன் செகண்ட் மாஸ்டர்.
முருகேசன் முருகேசன்
இதே சிக்கன் ஒரு பத்து நிமிஷம் வந்துடும் ஏன்னே, அவ்வளோதான்.
ஆ பதினஞ்சு
நல்லா அண்ணே உண்மையிலேயே அண்ணே காலையிலேருந்து கடுமையான வேலை பார்த்துட்டு இருக்காரு முருகேஷ் அண்ணே. என்னடா என்ன ஒரு மாதிரி கொண்டாக்கிற?
தடவிட்டே இருக்கேன், வீட்டை தடவிட்டே இருக்கேன்.
நான் ஆம்பளை ஆள்றா, நீ போடாங்கிட்டு என்னடா ஒரு மாதிரி செனாச்சிக்கிட்டு இருக்கேன், போடாங்கிட்டு. நல்லவன் நான் கிண்டு கிண்டு தூக்கி இப்படி காட்டினேன்,
இல்லை இல்லை உடஞ்சி போச்சு.
இப்படி உடையாட்டுமுனே, இப்படி குத்தி இப்படி தூக்குனேன், கச்ச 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 கச்சன்னு போனேன்.
ஆ அப்படி காட்டணும் கரண்டி. ஆ அப்படி காட்டணும் மாஸ்டர். ஆ அப்படி வா, அப்படி வரணும் விடுங்கண்ணே.
பின்னாடி போயிடியா எப்படியா இப்படி தூக்கி இப்படி காட்டு, கச்ச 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 கச்ச.
ஆ அப்படி தூக்கி இப்படி
எப்படி எப்படி போச்சுண்ணே?
வரணும் கரண்டி, அப்படி வரணும் கரண்டி.
அடுத்த மாதம் ஒரு தூக்கிட்டு இனியே போடுறீங்க, என்ன சொல்கிறீங்க?
ஆ போதும், தூக்கு.
இன்னைக்கு சப்ளையரு, அடுத்த மாஸ்டர் நான்.
அடுத்த மாதத்துக்கு பார்த்துக்கலாம்.
தொடர்ந்து ஒரு பத்து வேலை கற்றுக்கலாம். சூப்பர், அது போதும்ண்ணே.
ஒரே வாரத்தில் பழகிடலாம்,
ம் வர்றா சொன்னா வர்றா.
ஒரே வாரத்தில் பழகிடலாம். நீயே போட சொல்லி எடுத்து எடுத்து தனித்தனியாக போட்டால் சரியாக போச்சு.
ஓகே நண்பர்களே, அண்ணே வாண்ணே.
பொடி
நீங்கள் போதும்.
அண்ணே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். அண்ணே மாஸ்டரு, சமையல் மாஸ்டர் வல்லுநருங்க.
நமஸ்தே பாறைப்பட்டி பாஸ். ம்
கல் கலையிலே சிறந்த கலை சமையல் கலை தான். அண்ணே உங்கள் நம்பர் பிடிச்சி சொல்லுங்க.
எழுபத்தாறு ம் ம் எழுபத்தாறு முப்பத்தொம்போது ஜீரோ நாலு ஐம்பத்தி மூணு எழுபத்தெட்டு பாறைப்பட்டி போஸு.
இருண்ணே, எப்போ சொன்னேன் எப்போ சொன்னேன் கேட்டுக்கிட்டேன். இதே அண்ணன் நம்பரு. எப்போ சமையல் வேணும்னாலும் அண்ணனை கூப்பிடுங்க. சிறந்த முறையில் குறைஞ்ச விலையில் சிறந்த விலையில் பண்ணி கொடுப்பாரு அண்ணே.
குறைஞ்சதெல்லாம் கட்டி சமைச்சு கொடுப்போம், பண்ணி கொடுப்போம்.
டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. ஒரு தடவை அண்ணனை பார்த்து டேஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு ஒரு கிலோ கறி எடுத்து கொடுத்து அண்ணன் செக்கப் பண்ணி கூட பாருங்கள்.
பாருங்கள், செக்கப் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் நீங்கள் வேலை விடுங்க.
ம் அவ்வளோதான், ரொம்ப கம்மியாக இருக்குது.
எப்படி செம்ம காமெடியாக இருக்கா? சூப்பர் அண்ணே. ஓகே அண்ணன், மற்றொரு வீடியோ நீங்கள் உங்களுடைய Madurai Meesai Mani
Murugesan.
Yes sir, Parai pose, Parappatti pose.
Parappatti pose. ஆமாம், சமையல் பயல் கடா நம்மளை நம்மளே சொல்லிக்கிடுவோம்.
எப்படின்னா?
அவ்வளோதான், நம்மளே சொல்லிக்கணும்.
ஆ அது பாண்டா நம்மளை கொண்டு போய் அவிட இலாக்கு பாண்டா கரடி. ஓகே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விடுங்க. சூ.